அனைவருக்கும் வணக்கம். சித்தலூர் அருள்மிகு அங்காளம்மன் கோயில் தர்மகர்த்தா மணின்றவர் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து மயான கொள்ளை மிக வெகு சிறப்பாக நடந்தது. பல்லாயிரம் பக்தர்கள் கலந்து கொண்டாங்க. இதுல எல்லா வருஷத்தோட இந்த வருஷம் கூட்டம் அதிகம். காவல்துறை முழுக்க முழுக்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அறநிலைத்துறை ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. சுகாதாரம் மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இரண்டு ஊர் தலைவர்களும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இந்த விழாவுக்கு வந்து கண்டுகளித்த அனைவருக்கும் மிகவும் மிக்க நன்றி. நாளை வந்து திருத்தேர், அம்மாவின் திருத்தேர் நாளை சரியாக நாலரை மணி அளவில் திருத்தேர் வடம் பிடிக்கப்படும். அதிலே அனைவரும் வந்து கலந்து கொண்டு மிக கோவிலுக்கும் எங்க
மாசி மாசம் சிவராத்திரி அன்னைக்கு காப்பு கட்டுவோம். அந்த சிவராத்திரி அன்னைக்கு காப்பு கட்டுறதுல இருந்து ஒவ்வொரு நாளும் வீதி உலா அம்மா போவோம். அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாவது நாள் மயான கொள்ளையும் பத்தாவது நாள் தேரும் வழக்கம் போல எப்பயும் காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. அது போல இந்த ஆண்டு நடக்குது. ஒவ்வொரு ஆண்டுகளோட மக்கள் தொகை வந்து இங்க அதிகமாயிட்டு இருக்கு. இந்த கோவில்ல என்ன ஒரு இந்த மயான கொள்ளையில ஒரு சிறப்புன்னா, நாங்க வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து அந்த மொச்சக்கொட்டையை வாங்கி வெவிச்சு அதை அம்மா பாதத்துல வச்சிருவோம். அது வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது நாள் நைட்டு எடுத்து அதை பதப்படுத்தி வச்சிருவாங்க. ஒன்பதாவது நாள் பாத்தீங்கன்னா மயான கொள்ளை அன்னைக்கு அந்த மொச்சக்கொட்டையை எடுத்துட்டு மயான கொள்ளைக்கு போவோம். போயிட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா மொச்சக்கொட்டை மயான கொள்ளை விடுவோம். அந்த மொச்சக்கொட்டையை எடுத்து சாப்பிட்றவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு அந்த மொச்சக்கொட்டை கிடைச்சி அதை சாப்பிட்டா கண்டிப்பா அந்த கோவிலுக்கு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்னைய நாள் வரையும் சக்சஸ் ஆயிருக்கு. குழந்தை இல்லாதவங்க அந்த மொச்சக்கொட்டை எடுத்து சாப்பிடுவாங்க. ரெண்டாவது, இந்த கல்யாணம் நடக்காத ரொம்ப தள்ளி போறவங்க, குடும்பத்துல சூழ்நிலை இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் வேண்டிக்கிட்டு அந்த மொச்சக்கொட்டை சாப்பிடுவாங்க. இது எல்லாமே அந்த அம்மா வந்து நிறைவேற்றி கொடுத்துட்டு இருக்காங்க. இது காலகாலமா நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆண்டுகளோட இந்த ஆண்டுகள் பல்லாயிரம் பக்தர்கள் அதிகமாக வந்திருக்காங்க. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய அதிகாரிகளும் காவல்துறை மற்றும் இருக்கிற டிபார்ட்மெண்ட் அனைத்து அனைத்தும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. அவங்களும் வந்து இதெல்லாம் இந்தந்த நேரத்துக்கு பண்ணலாம் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அது பிரகாரம் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். கூட்டம் இருக்க இருக்க அதிகரிச்சுட்டு இருக்கு. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் சரியா நாலரை மணி அளவில் அம்மாவின் திருத்தேரு வடம் பிடிக்கப்படும். அந்த தேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயில் சுத்தி ஒரு முறை வலம் வரும். அதுல அனைவரும் பொதுமக்கள் வந்து கலந்துக்கலாம். கலந்து அவங்களுக்கு உண்டானதை என்னவோ வேண்டி அம்மன் அருள் பெருகவும்.